என் தங்கப்பிள்ளையே, சரியாக அமாவாசை இரவில் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்ட ஒரு ஆண் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய உதவியை செய்ய போகின்றார். அவர் யார், எதற்காக நாளை உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதனை நிச்சயமாக இந்த வராகி உனக்கு சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். அம்மா, உனக்கும் வேறு வேலை இல்லை, எனக்கும் வேறு வேலை இல்லை. நீயும் தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய், நானும் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். யார் வருகிறார் யார் போகிறார் என்று எனக்கு தெரியவில்லையே, உனக்கு ஏதேனும் தெரிகிறதா என்று சொல்கிறது என் குழந்தை. என் பிள்ளையே, உன்னுடைய செல்லமான இந்த வார்த்தைகளும் உன்னுடைய செல்லமான கோபங்களும் அம்மாவின் மனதை நிச்சயமாகவே சந்தோஷப்படுத்துகிறது. ஒருபோதும் என் பிள்ளை என்னை என்ன நினைத்தாலும் அதற்காக நான் மனம் வருந்தவோ மனம் வேதனைப்பட்டு விடவோ மாட்டேன். ஏனென்றால் எனக்கு தெரியும் என் பிள்ளை எத்தனை பெரிய கஷ்டத்தினால் இப்படி ஒரு வார்த்தைகளை தன் மனதிலிருந்து உதிர்க்கிறது என்று. எப்படியாவது ஒரு வகையில் வெற்றியை பெற்றுவிட மாட்டோமா என்று நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் தெய்வத்தின் அருளால் நம்முடைய முயற்சியால் தான் அந்த வெற்றியை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் சோதனைகள் கொஞ்சம் அதிகம்தானே. அந்த சோதனைகளை எல்லாம் கடந்து நீ வரத்தானே வேண்டும். இந்த நல்ல நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு வர வேண்டும் என்றால் அதற்கு ஏற்ப இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி வருகின்ற உண்மைகள், உன்னை தேடி வருகின்ற சில நல்ல உறவுகள் என்று இவை எல்லோருமே உன்னை விட்டு விலகித்தான் நிற்கின்றார்கள். நல்லவர்கள் எல்லாம் ஒதுங்கி நிற்பதும் தீயவர்கள் எல்லாம் அருகில் நிற்பதுமாகத்தான் உன் வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, என்ன நடந்து விட்டது ஏது நடந்து விட்டது என்று சொல்லி கலக்கம் கொள்ளாமல் உன்னை தேடி வருகின்ற வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி கொண்டு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை நீ முழுமையாக வணங்கிட தொடங்கு. நீ நினைப்பது போல வெகு விரைவாகவே இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை உன் கைகளில் கொடுத்துவிடும். உன்னோடு என்றும் என்றென்றும் இந்த வராகி இருப்பதை நீ முதலில் உறுதி செய். ஒரு நாள் அம்மாவை தேடுவதும் மறுநாள் அம்மாவை மறப்பதுமாக இருக்காதே. பலமுறை உனக்கு நான் இதற்காகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சரியான சந்தர்ப்பம் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான வேண்டுதலை உன் கைகளில் ஒப்படைக்க தயாராக இருக்கும் பொழுது அந்த நொடி நீ எல்லாவற்றையும் இழந்துவிட்டு நின்றுவிடக்கூடாது.
அந்த நொடி இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ தவிர்த்து விடக்கூடாது. நல்ல மாற்றங்களை நான் உன் கைகளில் ஒப்படைக்கும் பொழுது நீயும் அதை பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டுமல்லவா? அப்படி இல்லாது உன்னுடைய மனதை அங்கும் இங்கும் அலைப்பாய விட்டு கொண்டிருப்பாயானால் அந்த நேரத்தில் நான் இருந்து உனக்கு தருவது கூட உனக்கு என்னவென்று தெரியாமல் போய்விடும். நான் உனக்கு செய்கின்ற விஷயங்கள் கூட என்னவென்று உனக்கு புரியாமல் போய்விடும். எதிர்வருகின்ற நேரங்களில் நீ நினைத்த வெற்றியை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு நம்பிக்கைகளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருந்து என்றும் உனக்கான நம்பிக்கையை உன்னிடத்தில் நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருந்து விட்டால் போதும். என் பிள்ளையே, சட்டென்று ஒரு மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் நாம் கண்டுவிட வேண்டும் என்றால், சட்டென்று ஒரு திருப்பத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட வேண்டும் என்றால், அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியான புரிதலோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரியான புரிதல் என்றும் என்றென்றும் உன்னுடையதாக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களும் இந்த வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா உண்மைகளுமே எந்த நிலையிலும் உன்னுடையதாக உன் கைகளில் நிச்சயமாக இருக்க வேண்டும். நல்லதொரு திருப்பத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டது என்பதனை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. இந்த வெற்றியை நீ உறுதியாக்கி இருக்கிறாய் எனும் பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு நடக்கத்தான் செய்யும். மேலும் மேலும் பல சந்தோஷங்கள் உனக்கு கிடைக்கத்தான் செய்யும். வராகி அன்போடு உன் முன்னால் ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் அந்த விஷயத்தை நீ தவிர்த்து விடாதே. ஏனென்றால் உனக்கு ஒருவர் உதவியை செய்வதே இங்கு மிகவும் கடினமான ஒரு காரியம். அப்படி இருக்கும் பொழுது நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையில் ஒருவர் உன் இல்லம் தேடி வந்து உனக்கு ஒரு உதவியை செய்ய போகிறார் என்றால் நிச்சயமாக அவரை யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மாற்றங்களும் ஒட்டுமொத்த திருப்பங்களும் அரங்கேறும். ஒட்டுமொத்தமாக அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தேடி வரும். பெற்று கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
எந்த நிலையிலும் இந்த மாற்றங்களைக் கண்டு என் பிள்ளை நீ பதறிவிடக்கூடாது. இப்படி நடக்கிறதே அப்படி நடக்கிறதே என்று சொல்லி நீ வேதனைப்படக்கூடாது. எது எப்படி நடந்தால் என்ன, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக உன்னை ஒரு நாள் தெளிவாக வந்து சேரும். அந்த நேரம் ஒட்டுமொத்த விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக மாறும். அன்று நீ கேட்டதை விடவும் சிறப்பாக அத்தனையும் உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு நீ எதை செய்தாலுமே உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். உன்னுடைய நம்பிக்கையினால் நீ எந்த ஒரு விஷயத்தையும் ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. உன்னுடைய நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நல்லது நடக்கும் பொழுது நிச்சயமாக அத்தனை நன்மைகளும் என்னவென்று உனக்கு தெரிய வரும் அல்லவா? நீ எதிர்பார்க்கின்ற வெற்றிகள் உனக்கு நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும் அல்லவா? அப்பொழுது தாயின் அன்பை நீ உணர்ந்து கொள்வாய். எதற்காக அம்மா தினமும் பேசுகின்றாள், சொன்னதையே சொல்லிக் கொண்டிருக்கின்றாள். இப்படியெல்லாம் நினைத்த உன் மனது அன்று எதனால் இத்தனை முறை அம்மா மீண்டும் மீண்டும் நம்மிடம் இது போன்ற விஷயங்களை எடுத்துச் சொன்னாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றங்களையும் உணர்ந்து நல்ல திருப்பங்களையும் கண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராகி விடுவாய். உன்னை இந்த வாழ்க்கையின் இந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நீயும் மாற்றிக்கொள்வாய். உனக்காக நான் கொடுக்கின்ற மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து இனி என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான வெற்றியை நீ உணர்ந்து கொண்டு உனக்கு கிடைக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எந்த நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையில் எதையும் கைவிட்டு விடாமல் இருக்க வேண்டும். உன்னை விட்டு விலகி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே இனி உன்னுடையதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் கொடுக்கின்ற இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் உன்னுடைய வெற்றி என்று யோசிக்கிறாயோ அந்த வெற்றிகள் உன்னை நிறைவாக வந்து சேர நீ எந்த நிலையிலும் தயாராக இருந்து விட்டாலே போதும். எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை வருத்தப்படாமல், எந்த நிலை கண்டும் என் பிள்ளை நீ வேதனைப்படாமல் நான் தருகின்ற வெற்றியை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக நீ மாற்றிக்கொள். உனக்காக நான் என்னவெல்லாம் உனக்கு கொடுக்கிறேன் என்பதனை வெகு விரைவாகவே நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு வேண்டுமானால் மனதில் கஷ்டத்தையும் கண்ணீரையும் கொடுத்திருக்கலாம். ஆனால் நீ நினைத்ததை விடவும் நிச்சயமான நல்ல திருப்பங்கள் அத்தனையும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் பொழுது நான் இருந்து நடத்திய அதிசயம் என்னவென்று உனக்கு தெரிய வரும் அல்லவா? என் பிள்ளையே, நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரு உதவியை செய்து கொடுக்க நினைப்பது வேறு யாரும் இல்லை, அந்த கருப்பண்ண சாமி. எதனால் அவர் நாளைய தினம் உன் இல்லத்திற்கு வர முடிவெடுத்திருக்கிறார் தெரியுமா? என் பிள்ளையே, உன் இல்லத்திற்கு இவர் செய்த காவல் உன் வாழ்க்கையில் இருந்த ஒரு துஷ்ட சக்தியை அடித்து விரட்டி இறக்கின்றது. அது மட்டுமல்ல, உனக்கு இருந்த பல கஷ்டமான சூழ்நிலைகளிலிருந்து இவர் உன்னை மீட்டெடுத்திருக்கின்றார். இந்த நேரம் நீ எதிர்பார்த்தது எல்லாம் உன் கைகளை வந்து சேரப்போகின்ற தருணம் என்பதனை உணர்ந்து நாளைய தினம் இந்த கருப்பண்ண சாமி உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க நினைத்து விட்டார். வாழ்க்கையில் வேண்டும் என்றே நீ சந்தித்த பல பிரச்சனைகள் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. சில மனிதர்களினுடைய தேவையற்ற சிந்தனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றது. இவர்களினுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மோசமாக மாற்றி இருக்கின்றது. சில துரோகத்தை வேரறுக்கவும் எதிரிகளை உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்கவும் நிச்சயமாக இவர் உனக்கான பல விஷயங்களை செய்துவிட தயாராக இருக்கிறார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, என்னென்னவோ உனக்கு துன்பத்தை கொடுத்திருக்கிறது என்று நினைத்து நீ வருத்தப்பட்டாயல்லவா? எந்தெந்த விஷயங்கள் எல்லாமோ உன் கண் முன்னாலேயே உனக்கு சோதனைகளை கொடுத்ததல்லவா? நீ வேண்டும் என்றே விரும்பி நின்று பல விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் கற்றுக்கொண்டாயல்லவா? வாழ்க்கை பாடம் உனக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்கள் ஒருபோதும் உனக்கு மறக்காது. அது உனக்கு மறக்கவும் கூடாது. ஏனென்றால் நீ நினைத்த மாத்திரத்தில் இந்த வாழ்க்கையில் நினைத்த சந்தோஷத்தை நீ நிச்சயமாக ஒரு சேர பெற்றுக்கொள்வாய் என்பதில் உனக்கு முழுமையான நம்பிக்கை வந்துவிட்டால் போதும். அதுவே இந்த வாழ்க்கையை உனதாக்கிவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அதுவே உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும்.
எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு பிரச்சனை என்ற ஒன்று வரும் பொழுது எத்தனை தெய்வங்கள் உன்னை தேடி வந்தாலும் கருப்பண்ண சாமியை கண்டுவிட்டால் உன்னுடைய துரோகிகளும் எதிரிகளும் திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுப்பார்கள். ஏனென்றால் மற்ற தெய்வங்கள் எல்லாம் வாய்ப்புகளை கொடுத்து பார்ப்பார்கள். அவர்களுக்கு சற்று மனம் இறங்கி ஏதாவது ஒரு வகையில் திருந்திவிட மாட்டார்களா என்ற வாய்ப்பினை கொடுத்து பார்ப்பார்கள். ஆனால் கருப்பண்ண சாமி அப்படி அல்ல. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்பது போலத்தான் அவரினுடைய முடிவுகள் இருந்து கொண்டிருக்கும். வேண்டாத விஷயங்களை மீண்டும் மீண்டும் செய்கின்றவர்கள் ஒருபோதும் இவரிடத்தில் இருந்து தப்பிக்க முடியாது. இத்தனை நாளும் உன்னை காத்திட்ட இவருக்கு இப்பொழுது சில சூழ்ச்சிகளை கண்டு மனது மிகுந்த வேதனையோடு இருக்கின்றது. எந்த நிலையிலும் இவர்களை விட்டு நிச்சயமாக உன் வாழ்க்கையை காப்பாற்றி விட வேண்டும் என்று அவர் முழு மனதோடு நினைத்து விட்டார். இந்த சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நீயும் கருப்பண்ண சாமி உன் இல்லத்திற்கு வரப்போகின்றார் என்றதும் அதற்கு ஏற்றது போல பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்திற்குள் எந்த தீவினைகளும் இல்லாதபடிக்கு, உனக்குள் எந்த எதிர்மறையான விஷயங்களும் இல்லாதபடிக்கு நீ நல்லபடியாக இருக்க வேண்டும். உனக்கென இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட அத்தனையும் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக நீ எந்த நிலையிலும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் உணர்ந்து கொள். யாராலும் உனக்கு கஷ்டங்கள் வருகிறது என்று நினைக்காதே. இனி யார் நினைத்தாலும் உன்னை எந்த நிலையிலும் சோதிக்க முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். நினைத்ததை எல்லாம் பெற்றுவிட வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை ஆட்டி படைத்த தீய சக்திகள் அத்தனையும் உன் வாழ்க்கையை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலைகளும் நெருங்கி வந்துவிட்டது. இனி என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதே நடக்கும். இந்த சூழ்நிலைகள் என்றும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உருவாக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். உன்னோடு என்றும் இந்த வராகி இருக்கும் பொழுது உனக்கான உதவியை கொண்டு வருகின்றவர், உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்துகின்றவர் யார் என்று நீ நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.